Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து SBO school of business organisation. இது வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப்ஸ் கம்பெனிங்க. இதில் இந்த கம்பெனியில் வந்துட்டு உங்களுக்கு ஆன்லைன் நாலேஜ் இருந்தால் போதும், இங்கிலீஷ் நாலேஜ் கொஞ்சம் இருந்தால் போதும், நீங்களும் இந்த ஜாப்ஸ் வந்து பண்ணலாம். இது வந்துட்டு வீட்டிலேருந்தே நம்ம மொபைல் மூலமாக பண்ணக்கூடிய ஒரு ஜாபுங்க. லைஃப் டைம் ஜாபுன்னு சொல்கிறாங்க. இந்த ஜாப்ஸ்க்கு வந்துட்டு உங்கள்கிட்ட Instagram, Facebook, YouTube இந்த மாதிரி online platform, social medias account இருந்தால் போதும், நீங்களும் இந்த ஜாப் பண்ணுறதுக்கு தகுதியானவங்க. இதில் வந்துட்டு நிறைய கற்றுக்கலாம். ஆன்லைன் மார்க்கெட்டிங் ப்ரோக்ராம் பற்றி நம்ம நிறைய கற்றுக்கலாம். லேர்ன் பண்ணுறதுக்கும் ஏர்ன் பண்ணுறதுக்கும் இந்த கம்பெனி வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்துட்டு கண்டென்ட்டாவோ இல்லை இன்ஃப்ளூயன்சராகவோ இல்லை சோஷியல் மீடியா மார்க்கெட்டாவோ இந்த மாதிரி வேரியஸ் கண்டென்ட், வேரியஸ் ஜாப்ஸ் வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரொம்பவே ஈஸியாக கம்மியான டைமில் நிறைய ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஜாப்ஸாக வந்து இது இருக்குது. இந்த கம்பெனியில் வந்துட்டு அவங்க சொல்லக்கூடிய ஒரு பொருளுக்கோ இல்லை ஆப்ஸ்க்கோ இல்லை அவங்க சொல்லக்கூடிய எந்த ஒரு ப்ராடக்ட்க்கோ வந்துட்டு நம்ம விளம்பரப்படுத்தணும். அதுதான் முக்கியமான நோக்கம். அப்புறம் அதன் மூலமாக சேல்ஸ் நடக்கணும். இதன் மூலமாக அவங்க மக்கள் வந்துட்டு அவங்க ஒரு பிராண்டை வந்துட்டு ஒரு பொருளை வந்துட்டு நம்ம பிராண்ட் பண்ணணும், மார்க்கெட்டிங் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக வந்துட்டு நிறைய இதன் மூலமாக வந்துட்டு நம்மளுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிது. நம்மளே சொந்தமாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கோ இல்லை சொந்தமாக இது பண்ணுறதுக்கோ வந்து இந்த கம்பெனி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp.
Hi viewers, hello to everyone. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தோம்னா விட்டமின் டி rich food என்னென்னு பார்க்க போகிறோம். நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ஃபுட் ஐட்டம்லேயே வந்துட்டு நம்மளுக்கு ஈஸியாக விட்டமின் டி ஃபுட்டு வந்து கிடைக்கும். அது சாப்பிட்டோன்னா உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நிகழும், என்னென்ன பெனிஃபிட்ஸ் வந்துட்டு உடம்புக்கு கிடைக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு விட்டமின் டி ஃபுட்டு பார்த்தோம்னா எக்கு, மஷ்ரூம், அப்புறம் சால்மன் ஆயில், சால்மன் மீன், அப்புறமா தயிர், மோர், இதெல்லாம் வந்துட்டு விட்டமின் டி வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இந்த விட்டமின் டி வந்துட்டு உடம்புல நல்லா பிளட்டை வந்துட்டு ஊறுறதுக்கும் இல்லை பல வேலைகளை செய்யறதுக்கும் வந்துட்டு பயன்படுது. இந்த என்னென்ன ஃபுட்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டு விட்டமின் டி இருக்குது பார்த்தோம்னா தயிர், முட்டை, பால், மஷ்ரூம், ஆரஞ்சு, பசலைக்கீரை, சீஸு, ஓட்ஸு, சூரிய ஒளி. மேக்ஸிமம் வந்துட்டு நம்மளுக்கு விட்டமின் டி வந்துட்டு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம நேராக போய் சூரிய ஒளியில் வேலை செய்கிறவங்களுக்கு விட்டமின் டி வந்துட்டு ஈஸியாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதுவும் எம்டி மார்னிங் சன்ரைஸ் அப்போ போய் நம்ம கொஞ்ச நேரம் நின்னோன்னா டைரெக்டாக வந்துட்டு நமக்கு அந்த விட்டமின் டி வந்துட்டு ஈஸியாக கிடைக்கும். அப்புறம் வந்து சப்ளிமெண்ட்ஸ் மூலமாகவும் வந்துட்டு நம்ம மாத்திரைகள் மூலமாகவும் வந்துட்டு நம்மளுக்கு விட்டமின் டி வந்துட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு மேக்ஸிமம் இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த சூரிய ஒளியிலேயே உடம்புக்கு தேவையான விட்டமின் டி வந்துட்டு ஈஸியாக கிடைச்சிரும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த விட்டமின் டி வந்துட்டு காணாங்கெழுத்தி, சால்மன் மீன், டூனா மீன் அந்த மாதிரி மீனில் வந்துட்டு விட்டமின் டி வந்து கிடைக்கும். அப்புறம் தசை செயல்பாடு வந்துட்டு பார்த்தோன்னா மசில்ஸை வந்துட்டு ரிப்பேர் பண்ணுறதுக்கும் இல்லை மசில் கெயின் பண்ணுறதுக்கும் வந்துட்டு இந்த விட்டமின் டி வந்து தேவைப்படுது. அப்புறம் வந்துட்டு விட்டமின் டி வந்துட்டு கரெக்டான அளவு இருந்துச்சுன்னா மாரடைப்போ இல்லை பக்கவாதமோ வந்துட்டு வராதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த விட்டமின் டி வந்துட்டு பயன்படுது. இது வந்து புற்றுநோய் தடுக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்குது. பெருங்குடல், மார்பகம், புரோஸ்டேட் இந்த மாதிரி கேன்சரை வந்துட்டு இது தடுக்கக்கூடிய ஒரு பங்காகவும் வந்துட்டு இந்த விட்டமின் டிக்கு வந்துட்டு இருக்குது. விட்டமின் டி தேவையான அளவு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உடம்புல முக்கால்வாசி வியாதியே குறைக்கலான்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த மூளை ஆரோக்கியம், மூளை முழுவதும் விட்டமின் டி ஏற்பிகள் உள்ளன. அவை வந்துட்டு விட்டமின் டி வந்துட்டு நம்ம ரெகுலராக எடுக்கும்போது மூளை சம்மந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வராதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த விட்டமின் டி ஃபுட்டு வந்துட்டு நம்ம ரெகுலராக எடுக்கும்போது உடம்பு வந்துட்டு இம்யூனிட்டி பூஸ்டாகவும் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தோம்னா என்னென்ன ஃபுட்டு வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம்னு ஆல்ரெடி பார்த்தாச்சு. மஷ்ரூமு, இந்த சால்மன் மீன், அப்புறம் வந்துட்டு செறிவூட்டப்பட்ட பால், அப்புறமா டூனா மீன், அப்புறம் cod liver oil, raw milk, இது மாதிரி எல்லாமே எடுக்கும்போது அதுவும் காலையில் நம்மளுக்கு நல்லா சூரிய ஒளி படும் மாதிரி நிற்கும்போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு விட்டமின் டி வந்துட்டு சீக்கிரமாகவே கெயின் ஆகும். இந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸ் சொல்லக்கூடிய பால், தயிர், மோர் இதெல்லாம் வந்துட்டு விட்டமின் டி அதிகமாக இருக்கும். இறைச்சியில் இருந்தாலும் சிவப்பு இறைச்சியில் விட்டமின் டி அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பழங்களில் வந்து பார்த்தோன்னா அவக்கடாவில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ப்ரொக்கோலி இந்த மாதிரி நிறைய ஃபுட்டில் வந்துட்டு விட்டமின் டி நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். சாப்பிட்டு பயனடைங்க. நன்றி.